அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார். நபி ரசூல் இந்த இரண்டுக்கும் இடையில் என்ன வேறுபாடு இருக்கிறது அப்படின்னு கேட்டிருக்கிறார். பொதுவாக வந்து நபி என்பது இந்த உலகத்திற்கு அல்லாஹினுடைய தூதர்களாக, அதாவது ரசூல் என்பதும் தூதர் தான், ஆனால் அல்லாஹினுடைய இந்த கலிமாவை அவனுடைய செய்தியை வெளிப்படுத்துவதற்காக அனுப்பப்பட்டவர்கள் அனைவருமே நபிமார்கள் தான். ஆனால் சிலருக்கு அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா வேதங்களை கொடுத்திருக்கிறான். சிலருக்கு, அதாவது இன்றைக்கு நாங்கள் பார்க்குறோம் குர்ஆன் இருக்கிறது, அதே போன்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தௌராத் இருக்கிறது, அதே போன்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இஞ்சில் இருக்கிறது. இப்படி ஆன இந்த வேதங்கள் கொடுக்கப்பட்டும், அதே போன்று இன்னும் சிலருக்கு வந்து ரசாயில்கள் என்று சொல்லக்கூடிய கட்டளைகள் கொடுக்கப்பட்டும் பல நபிமார்கள் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அப்போ அதனால் வந்து பொதுவாக வந்து ரசூலாக இருப்பவரும் ஒரு நபியாக இருப்பார். ஆனால் நபி என்பவர் ரசூலாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஏனென்றால் பொதுவாக வந்து ரசூல்மார்கள் தூதுத்துவத்தை மற்றவர்களுக்கு எத்தி வைக்க வேண்டும், பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்கிற ஒரு விடயத்தை கொண்டு ஏவப்பட்டிருப்பார்கள். நபிமார்களை பொறுத்த வரைக்கும் அப்படி அவர்கள் ஏவப்பட்டிருக்க மாட்டார்கள். அவர்கள் அந்த செய்திகளை மாத்திரம் அந்த சமுதாயத்துக்கு கொண்டு வரக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்போ இந்த அடிப்படையில் வந்து எல்லோருமே நபியாக இருந்தாலும் ரசூல்மார்கள் வந்து அதிலே சில வேறுபாட்டு தன்மைகளோடு இருந்தாலும் கூட பொதுவாக வந்து இரண்டு சாராருக்கும், அதாவது வந்து வேதங்கள் கொடுக்கப்படாதவர்களுக்கும் இப்படியான பல பணிகள் கொடுக்கப்பட்டு தான் இருந்திருக்கிறது. எனவே இந்த அடிப்படையில் தான் அவர்கள் இந்த தூதுத்துவத்தை கொண்டு, அதாவது வேதங்களை கொண்டு, அதே போன்று அவர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிற ரசாயில்கள் என்று சொல்லக்கூடிய கட்டளைகள் இவைகளை கொண்டு ரசூல்களாகவும் நபிமார்களாகவும் பிரிக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தியைத்தான் இதன் மூலம் நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.